ஹரியானாவில் ஆட்சியை கைப்பற்றிய congress, பாஜக படுதோல்வி, கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானா மாநிலம் தேசிய கட்சிகளான பாஜகவும் காங்கிரசும் நேரடியாக மோதிக்கொள்ளும் இந்த மாநிலத்தில் சிறு சிறு கட்சிகள் சுயேட்சைகளும் ஆதிக்கம் செலுத்துவதால் களம் சுவாரஸ்யமானதாக மாறியிருக்கிறது. அதாவது தொண்ணூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானாவில் பெரும்பான்மைக்கு நாற்பத்தாறு தொகுதிகள் தேவைப்படுகின்றன. அதாவது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு இடங்களை வென்ற பாஜக எளிதாக ஆட்சி அமைத்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகள் மட்டுமே பாஜகவுக்கு கிடைத்தன. பத்து தொகுதிகளை வென்ற மாநில கட்சியான ஜேஜேபிவின் ஆதரவுடன் கூட்டணி ஆட்சி அமைத்தது பாஜக. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டில் சிக்கல் ஏற்படவே கடந்த மார்ச் மாதத்தில் ஆதரவை திரும்ப பெற்றது ஜேஜேபி. இருந்தும் சுயேட்சைகளின் ஆதரவுடன் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது பாஜக. அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு. இந்த முறை பாஜகவுக்கு தேர்தல் களம் அவ்வளவு எளிதாக இருக்கப் போவதில்லை. அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிய ஹரியானா விவசாயிகளின் பங்கும் அதிகம். இந்த சட்டத்தை திரும்ப பெற்றிருந்தாலும் ஒரு வருட போராட்டத்தில் சுமார் இருநூறு விவசாயிகள் உயிரிழந்தனர். மேலும் விவசாயிகளின் முக்கிய கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது இன்று வரை கொண்டு வரப்படாததும் அவர்களை கடும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக போராட்டத்தை முன்னெடுத்த கிராமங்களையும் முடக்கியது விவசாயிகள் மத்தியில் பாஜக மீதான கோபத்தை அதிகப்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஹரியானாவில் உள்ள பத்து தொகுதிகளையும் கைப்பற்றியது பாஜக. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்தில் மட்டுமே வென்றது. உட்கட்சி பூசலில் திண்டாடினாலும் பாஜக மீதான அதிருப்தி congress கட்சிக்குள் ஐந்து தொகுதிகளையும் பெற்றுத்தந்தது. இளைஞர் மத்தியில் ராகுல் காந்தியின் செல்வாக்கும் கூடியிருப்பதும் அவர்களுக்கு பலம் சேர்த்திருக்கிறது. ஹரியானாவில் அரசியல் செல்வாக்கு மிக்க ஜாட் சமூக மக்கள் அரசியல் அதிகாரத்தில் எங்களுக்கு பாஜக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என அதிருப்தியில் தெரிவித்தனர். அதனை தங்களுக்கு சாதகமாக்கும் வேளையில் congress இறங்கியிருக்கிறது. மேலும் இந்த நிலையில் ஹரியானா அரசியலை உற்று நோக்கும் சிலர் பாஜக மீதான அதிருப்திகளால் ஹரியானாவில் congress கை சற்று ஓங்கியிருக்கிறது. அதே நேரம் பாஜக காங்கிரஸை தவிர சில ஏழு சுயேட்சை கட்சிகளும் வென்றிருக்கின்றன. மேலும் ஹரியானாவில் ஆட்சி மாற்றம் நிகழுமா அல்லது தொங்கு சட்டசபை ஏற்படுமா என்பதெல்லாம் அக்டோபர் எட்டாம் தேதி வரை காத்திருந்து பார்ப்போம். இந்த நிலையில்தான் ஹரியானாவில் congress ஆட்சி பிடிப்பது உறுதி. தேர்தல் ஆணையமே அறிவிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இது பாஜக தலைமை modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.